கைஸ், நம்ம ஏகேவை பொறுத்தளவுக்கு அடுத்த ரேஸ்க்காக வந்து பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இத்தாலியில் ரேஸ் முடிஞ்சது கண்டிஷனோட பார்த்தீங்கன்னா அடுத்த ரேஸ் அப்படின்றது நம்மளுக்கு இந்த மந்த் எண்டில் தான் நடக்க போகுது. அதாவது ஆகஸ்ட் 29 டு 31 வரைக்கும் நடக்க போகுது அப்புறம் நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த ரேஸை முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு AK64 படத்தை பற்றி அப்டேட் வரும் அப்புறம் ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரேசிங்கில் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஏகே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு இந்த ரேசிங்காக அப்படின்னு சொல்லணும். இப்போ நடக்க போகிற இந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏகே வந்து ஒரு குட் பொசிஷன் வந்து லீட் பண்ணுவார் அப்புறமா எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வர ஒரு அப்டேட் வந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட்டாக இருக்கும் AK64 படத்தில் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த அப்டேட்டை பொறுத்தளவுக்கு ஒரு ஹியூஜ் அப்டேட்டாக இருக்கும் அப்புறம் மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்டேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அடுத்த படத்துக்கான அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே நம்ம ஏகேவே ஷேர் பண்ணுவார். அதே மாதிரி கார் ரேசிங் பிட் ஸ்டாப்பில் வந்து ஏகே வந்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துருக்காரு, எல்லாருமே பார்த்துருந்தோம். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஹாலிவுட் படத்தில் நடிக்கணும்னு ஆசை அப்படின்ற மாதிரி கூட சொன்னார். F1 fast and furious இந்த படத்தில் இருந்தெல்லாம் சான்ஸ் வந்தால் கூட நான் கண்டிப்பாக நடிப்பேன், ஒய் not அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏகேக்கு நிறைய சான்சஸும் வந்து ஹாலிவுட் சினிமாலேருந்து வந்துட்டு இருக்குதாமா. ஸோ இந்த ஹாலிவுட் சினிமாலேருந்து என்ன மாதிரி ஒரு சான்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரேசிங் படம், ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் படம். இது வந்து பேராமவுண்ட் கம்பெனி தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுது. ஸோ இந்த படத்தில் பெரிய பெரிய லீட்ஸ் எல்லாம் நடிக்கிறாங்க, அவங்க கூட வந்து ஏகே நடிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இருந்தாலுமே இந்த படத்தில் மெயினான சீக்வன்ஸ், அதாவது மெயினான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே தான் மெயின் ரோலாக பண்ணுவார் அப்படின்னு தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரேசிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு வேற லெவலில் இருக்கும் அப்புறமா தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக வந்து ஒரு தரமான சம்பவமாக இருக்கும் போது அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு வெறித்தனமான படத்தை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் இதுக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டுக்கிறீங்க? ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரமே வரப்போகுது அப்படின்னு தகவல் கிடச்சிருக்குது. ஸோ ஹாலிவுட் ரேசிங் படத்தில் நம்ம ஏகே நடிச்சா வந்து வேற லெவலில் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை பற்றின அஃபிஷியல் அப்டேட் வந்து பேரமௌண்ட் சைட்லேருந்து என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த ஒரு படத்தை அவங்க தயாரிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.